புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் விசேட அறிவிப்பு. போலீசார் விசேட அதிரடிப்படை அசமந்தம், இராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன், இராணுவத்தினர் மீது அதிரடி நடவடிக்கை. சிஐடியினரிடமிருந்து தப்பி தலைமறைவான பிக்கு, விசாரணை வலைக்குள் முக்கிய புள்ளிகள். ஹரக்கட்டா வெளியிடப் போகும் முக்கிய பெயர் பட்டியல். உலக பழங்குடியினர் தின வைபவம் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. தொடர்வது யாழ் டிவியின் விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. இது குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமாரி தலைமையில் இன்று காலை ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்டு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், பரீட்சை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. எனினும் அனைத்து மாணவர்களும் காலை எட்டு முப்பது மணிக்குள் அந்தந்த பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். மாணவர்கள் காலை ஒன்பது மணிக்குள் பரீட்சை மண்டபத்தில் அமர வேண்டும். இரண்டாம் பகுதி வினாத்தாள் முதலில் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இரண்டாம் பகுதி வினாத்தாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாகி பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு நிறைவடையும். அதன் பிறகு அரை மணி நேரம் இடைவெளி வழங்கப்படும். முதலாம் பகுதி வினாத்தாள் காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு வழங்கப்படும். இந்த வினாத்தாள் ஒரு மணி நேரம் கொண்டதாகும். குறித்த வினாத்தாள் மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு நிறைவடையும். பரீட்சை இடம்பெறும் சந்தர்ப்பங்களின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக விசேட திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் அதிகரித்து வரும் பாதாள உலக கும்பல்களின் அச்சுறுத்தல்களை அடக்க இராணுவத்தினரை களமிறக்க அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி முதற்கட்டமாக மேல் மாகாணத்தில் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளில் இராணுவத்தினர் களமிறக்கப்பட உள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் உள்ளிட்ட பாரிய வன் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தவும் கைது செய்யவும் இராணுவத்தினருக்கு அதிகாரம் வழங்கப்பட உள்ளது. போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் இந்த விடயத்தில் வெற்றிகரமாக செயற்பட தவறியதன் காரணமாகவே இராணுவத்தை களமிறக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் ஐந்து இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்து செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த ராணுவ முகாமிற்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த அடிக்காயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
அந்த ஆளுக்கு பேர் ஒன்றும் பாட.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கட்சியொன்றின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பதவிக்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளரை கடத்திய குற்றச்சாட்டில் அத்துரலிய ரத்தன தேரரை கைது செய்வதற்காக கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் சென்றபோது அவர் தலைமறைவாகியுள்ளது தெரியவந்துள்ளது. கடந்த ஏழாம் திகதி அவர் இருந்த ராஜகிரியவில் உள்ள சந்தன சேவன விகாரியை அதிகாரிகள் அடைந்த போது ரத்தன தேரர் அங்கு இல்லை என்றும் தேரர் தனது தொலைபேசியையும் அணைத்துவிட்டு மறைந்திருந்ததாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசாரணைகள் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோரையும் எதிர்காலத்தில் விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டில் இந்த கடத்தலுக்கும் தேசபந்து தென்னகோனுக்கும் தேசிய பட்டியல் எம்பி பதவியை பெறுவதில் உள்ள சதிக்கும் தொடர்பு இருப்பதாக தெளிவாக கூறப்பட்டுள்ளது என்று கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் முதல் சந்தேக நபர் ஜூலை இருபதாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் முப்பது ஐந்து வயதான கட்டுவன கிரிமனாகொட பகுதியை சேர்ந்தவர் என்றும் அவர் கண்டலப நந்தசீக தேரர் என்ற பெயரில் துறவரம் பெற்று பின்னர் துறவியாகியுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முறைப்பாட்டில் பாதிக்கப்பட்டவர் அவர் கடத்தப்பட்டு பல ஆவணங்களில் கையொப்பமிட கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் அதன் மூலம் குறித்த கட்சிக்கு சொந்தமான தேசிய பட்டியல் எம்பி பதவி அத்துரலிய ரத்தன தேரருக்கு வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக்கு விரைவில் தம்மிடமிருந்து லஞ்சம் பெற்றவர்களின் பெயர் பட்டியலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது சட்டத்தரணிகள் மூலம் குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பல காவல்துறை அதிகாரிகளின் பெயர்கள் இங்கு வெளியிடப்படும் என்றும் நதுன் சிந்தக்கு தப்பிச் சென்றது தொடர்பான விசாரணைகளின் போது பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் சில அதிகாரிகளின் பெயர்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் பணம், கணினிகள் மற்றும் ஆப்பிள் கையடக்க தொலைபேசிகளை லஞ்சமாக பெற்றிருப்பது தெரிய வந்துள்ளதாக மேலும் கூறப்பட்டுள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுமார் ஏழு நபர்கள் பணம் மற்றும் பல்வேறு லஞ்சங்களை பெற்றதற்கான ஆதாரங்கள் தெரிய வந்துள்ளதாகவும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த கோருவதாகவும் சட்டத்தரணிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
உலக பழங்குடியினர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய வைபவம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்று முற்பகல் தம்பான பழங்குடியின அருங்காட்சியக வளாகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் பிரதான பழங்குடியின தலைவரான விஸ்வகீர்த்தி வனஸ்பதி ஊருவருகே வன்னியலொத்தா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஜெனீவாவில் நடந்த பழங்குடியினர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது உலக பழங்குடியினர் தின வைபவத்தை இலங்கையில் கொண்டாடுவது குறித்த கலந்துரையாடல் ஆரம்பமாகியதுடன் அதன்படி இலங்கையில் முதல் தேசிய பழங்குடியினர் தின கொண்டாட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்றது. இந்த முறையும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து தேசிய பழங்குடியினர் தின கொண்டாட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்ததுடன் அமைதி மற்றும் சுபீட்சத்துக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட பாரம்பரியம் கிரி கொரகா சம்பிரதாயம் உட்பட பழங்குடியினரின் தனித்துவமான பல்வேறு கலாச்சார அம்சங்களுடன் இந்த நிகழ்வு வண்ணமயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னாள் பழங்குடியின தலைவர் ஊருவருகே திசாகாமினியின் உருவச்சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தியதோடு இந்த வைபவம் தொடங்கியதுடன் அருங்காட்சியக வளாகத்தில் ஜனாதிபதி வெள்ளை சந்தன செடியையும் நட்டார். இலங்கையின் பிரதான பழங்குடியின தலைவரான விஸ்வகீர்த்தி ஸ்ரீ வனஸ்பதி ஊருவருகே வன்னியலோதா பழங்குடியினரின் பிரச்சினைகள் அடங்கிய ஒரு மகஜர் ஒன்றை ஜனாதிபதியிடம் கையளித்ததுடன் நினைவு பரிசொன்றையும் வழங்கி வைத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் பழங்குடியின தலைவருக்கு அன்பளிப்பும் வழங்கி வைக்கப்பட்டது. பழங்குடியின சமூகத்தினரின் உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்துதல் மற்றும் விற்பனை செய்வதற்காக விற்பனை கூடங்கள் நிர்மாணிக்க ஆரம்பித்தல் மற்றும் பாரம்பரிய அறிவு மற்றும் தேசிய வளங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இலங்கையில் முதல் பழங்குடியின மூலிகை சவர்க்காரம் கைரி அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் ஆயுர்வேத சவர்க்கார தயாரிப்பு பயிற்சியை நிறைவு செய்த பழங்குடியின பெண்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி உள்ளிட்ட அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ் உட்பட கனேடிய உயர்ஸ்தானிகராலய அதிகாரிகள் மற்றும் அதிதிகள் பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.